டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது.
இன்னைக்கு ஒரு சிம்பிளான மருத்துவ டிப்ஸ் தான் சொல்ல போறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மள இந்த இன்னைக்கு பல பேர் வந்து சளி, நெஞ்சு சளி, ஆஸ்துமா, இரும்பல், வீசிங் ட்ரபுள், தொண்டையில வந்து கரகரப்பு, காலையில எந்திரிச்ச உடனே தும்பல் வரும், பனிக்காலத்துல எந்திரிச்ச உடனே தும்புவாங்க, கண் பிரச்சனை சார்ந்தவங்க, காது பிரச்சனை சார்ந்தவங்க, தலைவலி பிரச்சனை சார்ந்தவங்க எல்லாத்துக்குமே இன்னைக்கு நான் சொல்ல போற டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ரொம்பலாம் இழுக்கல, ரொம்ப சிம்பிளாகவும் செய்யக்கூடிய டிப்ஸுங்க அது. தூதுவளை, தூதளம், தூதாளம் இது போல இந்த பெயர்களை கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த தூதுவளை வந்து வேலி ஓரங்கள்ல படல்கள்ல எல்லாம் இருக்கும். கொடி வகை சார்ந்தது. பல பேர் வீட்டுல இந்த தூதுவளையை வளர்த்துட்டு வராங்க. அவங்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்கள். சரிங்க, இதை வந்து நம்ம எப்படி செய்ய போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப சிம்பிளான ஒரு ப்ராசஸ் தான். இந்த தூதுவளையை செய்யறதுக்கு முன்னால ஒரு சின்ன விஷயம் சொல்லிக்கிறேன். இந்த தூதுவளைன்னு சொல்றோம்ல, இந்த தூதுவளையிலோட பெயர் அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தூது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ராஜாக்கள்லாம் தூது அனுப்புவாங்கல்ல, அது போல ஒரு முக்கியமான வேலையை தூது விஷயமா அனுப்புவாங்க, ஒரு சீக்கிரட்டான விஷயம். அதே போல இந்த தூதுங்கிறது என்னன்னா, நம்ம தொண்டை சுவாச குழாயில இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல கசடுகள்லாம் இருக்கும் பாருங்க, செப்டிக் ஆனது, அது எல்லாத்தையுமே இந்த தூதுவளை வந்து அரிச்சு கிளீன் பண்ணி கொடுத்துரும். அதுதான் தூது வளை அப்படிங்கிறது. முட்கள் இருக்குல்ல, அந்த செடியில வந்து அவ்வளவு முட்கள் இருக்கும், எல்லாமே வளைஞ்சு வளைஞ்சு இருக்கும். அந்த வளை தான் தூது வளை அப்படிங்கிறது பேர் காரணம். இப்ப நம்ம செய்முறைக்கு போயிடுவோம். தூதுவளை இலையை வந்து ஒரு சிசரை வச்சு கட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா கையில ரொம்ப குத்திடும். இலையை கட் பண்ணிட்டு அலசிடுங்க. அலசிட்டு ஒரு வாணல் எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் தான் விட போறீங்க.
கொஞ்சோண்டு தாளிப்புக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க.
இந்த இலையை போட்டு மிதமா வதக்குங்க. ஒரு அரை பதத்துல இருக்கணும். உங்களுக்கு தேவையான உப்பு இதில் போட்டுக்கோங்க. ஏன்னா உப்பு போட்டு சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும்.
இதை நீங்கள் நெய்யில் செஞ்சீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும்.
வதக்கி அரை பதத்தில் எடுத்துருங்க. எடுத்துட்டு சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப சூப்பரான இதாக இருக்கும். ஆனால் வெறும் இலையில சாப்பிட்றதுக்கும் நீங்கள் வதக்கி சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் மற்றவங்கள போல இந்த தூதுவளையோட வந்து பூண்டு சேருங்க, சுக்கு சேருங்க, திப்புளி சேருங்கலாம் சொல்லலை, குழப்பமே கிடையாது. தூதுவளை இலைய பறிங்க, சட்டியில் போட்டு வதக்கி சாப்பிடுங்க. உங்களுக்கு ஒரு வாரம் சாப்பிட்டீங்கன்னா சூப்பரான ஒரு ரிசல்ட் வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.